உறவுகள் வணக்கம். முக்கியமான ஒரு விடயம், அதாவது ஆளக்கூடிய ஒரு அரச மிரட்டுப்பா தம்பி, அந்த அரசு ஒரு தவறு செஞ்சிச்சு, அந்த அரசை எதிர்த்து குரல் கொடு, எதிர்த்து ஒரு மிரட்டுகிற தோணியில ஒரு கேள்வி கேளு அப்படின்னு சொன்னா நம்மால எப்படி கேட்டிருக்காருன்னா, அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு கொலவச்சத்தம் கேட்கலையோ அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்தி வச்சிருக்காப்ல. ஐயா, நீங்க போக்கிரி படம் இன்னும் ஊர்ல இருக்க ரவுடிச படத்துல எல்லாம் பேசுவீங்க, யார் அடிச்சு பொறி கலங்கி பூமி சுத்துதோ அவன் தான் தமிழ் அப்படின்னு திரைப்படத்துல திரைக்கு வெளியில பேசலாம், திரைக்குள்ள மட்டும்தான் அந்த வேலை. ஆனா திரையை தாண்டி வெளியில மக்கள் பயணிக்கக்கூடிய அந்த பயணத்துல கலப்பணியில அப்படிதான் பேச முடியாது உங்களால. ஏன்னா நீங்க பேசிய பேச்சு அப்படி. ஒருத்தன் செத்து போயிருக்கான், லாக்அப் டெத் ஆயிருக்கு, அதுக்கு முதலமைச்சர் சாரின்னு சொல்லியிருக்காரு. ஐயா நீங்க சாரி சொல்லணுமா, இல்லம்மா இது பெரிய தவறு நடந்துச்சு, இது என்னுடைய நிர்வாக கோளாறு, நான் சரி செஞ்சுக்கிறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு ஐயா கேட்கணும் அப்படிங்கிற கே அப்படி பேச தெரியாம மேடை ஏறிக்கிட்டு முதலமைச்சர் சார் நீங்க சாரி கேட்கணும் சார், அது மட்டும் இல்லாம இத்தனை ஊருக்கும் சாரி கேட்கணும் சார், ஆமாங்க சார், இல்லைன்னா எங்க மேல வழக்கு போட்டுறாதீங்க சார். என்ன கேவலமா இல்ல? யோ, நீ என்ன தற்கொலை தற்கொலை கழகமா? நீனு தமிழ்நாடு வெற்றி கழகமா இல்ல தற்கொலை கழகமா? ஒரு தலைவனா இருக்கக்கூடிய உன்னைய பின்பற்றக்கூடிய ஏகப்பட்ட ரசிக குஞ்சுகள் இருக்கு. திரையில நீ போட்ட வேடங்கள், திரையில நீ செஞ்ச சில்மிஷங்கள், திரையில நீ ஆடிய கூத்துகளை பார்த்து கொண்டு கிறுக்கு மாக்காவும் கோக்கு மாக்காவும் திரியிறான். மரத்துல ஏறி மரத்தை பஞ்சு பண்றான். ஒருத்தன் எதுக்கு வந்தானே தெரியல, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுங்க என்ன கர்மமோ சொல்றான். ஏதோ ஏதோ ஹைதராபாத்ல இருந்து வந்தேன் அப்படிங்கிறான், நான் வந்து இதுல இந்த இதுல சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிறான். அமைப்பாங்கிறானா, என்ன கர்மம் சொல்றானே தெரியல. ஒருத்தன் காட்டு கத்து கத்துறான். அப்ப முதல்ல விஜய் அவர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தன் ரசிகர்களை திருத்த வேண்டும். மனிதனாக இருங்கடா தம்பிகளா, மனிதனாக இருங்க அப்படின்னு சொல்லி அவர்களை மனிதர்களாக ஆக்கணும். அதன் பிறகுதான் அரசியல் பண்ண முடியும். இந்த கூமுட்டைகளை நம்பி, இந்த ரசிக குஞ்சுகளை நம்பி நீங்கள் மேடையில் ஏறி ஒன்றும் புடுங்க முடியாது. ஆட்சி அரியணையிலும் உட்காந்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சமாவது திட்டமிட்டு செயல்படணும், வேற வழியே கிடையாது. நீங்க அதை நாங்க பலமுறை சொல்லிட்டோம், இந்த அரசியல் வந்து பொல்லாதது, இது வந்து ஒரு மனது வேணும், இதை சரி செய்யணும்னா ஒரு வலிமை வேணும், ஒரு ஆண்மை வேணும். ஆண்மைங்கிறது குழந்தை பெற்றுக்கிறது மட்டும் இல்ல, அதை எதிர்த்து குரல் கொடுத்து துணிந்தது ஐயா ஸ்டாலின். நீங்க பேசியது தவறு, நீ பேசியது தவறு, நீங்க கேட்டது தவறு, இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கிறது தவறு, நீங்க செய்யக்கூடிய அனைத்துமே தவறு அப்படின்னு பேசணும். நீங்க திருட்டு முன்னேற்ற கழகம், திருட்டு உருட்டு, ஊருக்கே அப்பான்னு சொல்லிக்கிறீங்க, உங்க அப்பா கருணாநிதி செய்யாத துரோகமா அப்படின்லாம் தைரியமா பேசணும். ஒரு வலிமையும் இல்ல, எளிய பிள்ளை நாங்களே வந்து அப்பாவை அப்பா பேசாத அப்படிங்கிறோம், அப்பாவோட அப்பனையே கதற விடுறோம்.
ஏன்னா செஞ்சாங்க, தவறு செஞ்சாங்க, பேசுறோம், பேச்சு உரிமை இருக்கு, நம்ம பேசுறோம். ஆனால் நீங்க எவ்வளவு பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கு, எவ்வளவு பெரிய பணபலம் இருக்கு உங்கள்கிட்ட, எவ்வளவு பெரிய ஆட்கள் பலம் இருக்கு, அப்போ உங்களுடைய குரல் இந்த இளைஞருக்கு மத்தியில, இந்த தமிழ்நாட்டு மத்தியில எல்லோரும் காது கொடுத்து கேட்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய குரல் எப்படி இருக்கணும்? உரக்க இருக்கணும். ஸ்டாலின் அவர்கள் செய்தது தவறு அப்படின்னு சொல்லுவாரா? ஸ்டாலின் அவர்கள் சாரி கேட்டது தவறு, அதற்கு பதிலாக நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு அப்படின்னு உளப்பூர்வமாக வருந்துறேன்னு சொல்லி அவர் வந்து நின்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா? முதலமைச்சர் சார், என்ன நீங்க ஒண்ணு செய்ய முடியாது இருக்கு சார், இன்னும் வந்து இருபத்தி நாலு குடும்பத்திலையும் மூணு குடும்பத்திலையும் சாரி கேளுங்க சார். என்ன என்ன பண்ற? என்ன ஒரு பள்ளியில ஒரு அறையில உட்காந்துக்கிட்டு சாட்டை பேசுறியா? அறிவு இருக்கா இல்லையா? தத்தி முன்னேற்ற கழகம் முதல் ரசிகர்களை பக்குவப்படுத்தி அந்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. நீங்க தான் அப்படி இருக்கீங்கன்னா அங்கிருந்து விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து ஒருத்தர் வந்தார்ல ஆதவ அர்ஜுனு, அங்க எப்படி எங்க அண்ணன் விசி கால எங்க அண்ணன் அப்படின்னா அவர்களுடைய ஆட்சியில யாரு ஐயா எடப்பாடி ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடி விசாரணை வேணும், எதற்கு சிபிஐ விசாரணை அப்படின்னு போர்டு வச்சாரு. இப்ப வந்தீங்கன்னா வரவேற்கத்தக்கது, சிபிஐ விசாரணை வரவேற்கத்தக்கது. ஏன்னா அடிமை கொத்தடிமையா இருக்கிறாரு, அதனால பேசுறாரு. அவர் கூட இருந்து வந்த இந்த ஆதவ அர்ஜுனன் என்ன செய்யறாரு அப்படின்னா மேடையிலே முப்பத்தி ஒண்ணு, இவன் இருபத்தி நாலுங்கிறான், அவன் இருபதுங்கிறான், நம்மால முப்பத்தி ஒண்ணு, முப்பத்தி ஒண்ணு குடும்பத்துல நாங்க இருபது குடும்பத்தை சந்திச்சோம், மிகப்பெரிய துயரம். என்ன பேசுற, என்ன கர்மத்தை பேசுற, ஒண்ணும் இல்ல. அதாவது பேசிட்டு இருக்கும்போது தலை சுத்தல் வந்துருச்சு விஜய்க்கு, அதான் உண்மை. கேரவன்ல இருந்து ஒரு ஏசி அறையில இருந்து நீங்க மேடை போட்டு ஏசி அறையில கட்சி கூட்டங்களை தான் பார்த்து செஞ்சிருக்கீங்க தவிர களப்பணின்னு ஒண்ணு இருக்கு. இதுவே இப்படி அப்படின்னா இன்னும் உன்னை நம்பி கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இது உங்களுக்கு வேண்டாத வேலை, இதை விட்டுட்டு வேற வேலை ஏதாவது செய்யுங்க. ஏதோ கஞ்சி காய்ச்சி ஊத்தி கோயில் கோயிலா போய் ஏதாவது செஞ்சு பொழைப்ப பாருங்க, அப்படி செய்யலாம். இல்ல திரும்ப படத்துக்கே போயிட்டு திரும்ப அங்கிருந்து அப்படி சுறா படத்துல ஸ்விம்மிங் போடுற மாதிரி போடலாம், போக்கிரி படத்துல பொறிக்கிழங்க விடலாம், இப்படி தற்குறித்தனமான வேலைகளை செய்யலாம். இல்ல நயன்தாராவோட இருப்ப கிள்ளி விளையாடலாம். நீ செஞ்சதுதான் அந்த வில்லுங்கிற படத்தெல்லாம் வந்து தாய்மார்களோட உட்காந்து தன் அம்மாவையும் தங்கச்சி பக்கத்துல வச்சு ஒருத்தர் பணம் பார்க்க முடியுமா? வாடா மாப்பிள்ள வாழை போல தோப்புல, என்னடா டேய் இன்னைக்கு வேணா நீ ஆள போறான் தமிழ அப்படின்னு உங்களுடைய பின்புலத்தே தேடிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் உறுதி ஆயிடுச்சு. நீங்க யாரு, இன்னாரு, எங்க இருந்து வந்தீங்க, உங்க அப்ப தாத்தா சேனாதிபதி யாரு, சேனாதிபதிக்கு பூர்வீகம் எது அப்படிங்கிறத எடுத்தாச்சு. இன்னும் கூடிய விரைவில் சில வேலைகளுக்கு அப்புறம் அது வெளியிடப்படும். அப்படி இருக்க வேலையில உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை. தமிழ்நாட்டு மக்களை முட்டா பையனாவே நினைச்சு என்ன கூத்து பாருங்களேன். கூத்தாடி கையில நாடை கொடுத்தா கூத்தியா கையில கொடுத்துவாங்கிறது ஐயா காமராஜர் சொன்னார்ல, அது அப்போ ஒரு தடவை நடந்தது. உம் அதே போல இப்ப நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா திரிஷா அவங்க நம்ம சொல்லலப்பா, காணொலியில பாக்குறது தான். திரிஷாவோட விஜயை முடிச்சு போடுறாங்க, நட்டு போடுறாங்க, டைட் பண்றாங்க, அப்புறம் லூஸ் பண்றாங்க. அவங்களோட இதை தூக்கி இவர் கொஞ்சுறாரு நாய்க்குட்டிய, எல்லாத்தையும் பண்றாரு. எல்லாம் பாக்குறோம். பொது வெளியில இருக்கிறது தான் சொல்றேன், நான் ஒன்னும் உள்ள விஜய் கூட ஊடால வந்து பார்க்கல. அதன் அடிப்படையில திரிஷாவோட தொடர்புல இருக்காரு, நான் நட்புறவு தொடர்புல இருக்காரு வச்சுக்கோங்க. இப்படி இருக்காரு. திரிஷா அம்மா சொல்றாங்க நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை குடிப்படத்துல வந்த மாதிரி விஜயை போட்டுட்டு அக்கா அது வந்துருவாங்களா அப்படின்னு இணையவாசிகள் கிளப்பி விடுறாங்க. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ, அதுக்குதான் அவர் வந்திருக்காரோ அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு அழகல. உங்களுடைய வேலை என்ன? நீங்க எதை சார்ந்து இருக்கீங்க? நீங்க என்ன கொள்கை கோட்பாடை கொண்டு வந்திருக்கீங்க? ஒரு மேடையில ஒரு வேலையை சரியா செய்ய முடியல. நீங்க சொல்றீங்க சாரி சாரி கேட்கணும். சரி, சாரி கேட்டுருவாரு. அதுக்காக திமுக ஒன்றும் பெரிய தியாகமான கட்சி இல்லை, அது திட்டுப்பய. நீ என்ன, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய மாநாட்டுல பல பேர் இறந்து போயிருக்கான். இப்ப இருக்கக்கூடியதுல மூச்சு திணறி மூச்சு முட்டி எவ்வளவு நடந்திருக்கு. அதுக்கு எதிராக சொல்லுங்களேன், என்னுடைய பதாகைகளுக்கு பால் ஊத்தாதீங்க, என்னை வந்து ஒரு பா சினிமா நோக்கத்துல பார்க்காதீங்க, நான் ஒரு தலைவனா ஆசைப்படுறேன், நான் மக்களை வழிநடத்தணும்னு ஆசைப்படுறேன், அதனால என்னை அப்படி பார்க்காதீங்க அப்படின்னு நிறைய போதிங்களேன். என்னைய வந்து நீங்க ஒரு ரசிக மனப்பான்மையிலே பார்த்தா நீங்க என்னைய பார்க்க வர வேணாம்னு சொல்லி பாருங்களேன், ஒரு பேர் வரமாட்டான். ஏன்னா தெரியும் அவருக்கு வந்து. இப்ப ஒரு ஜூல ஒரு குரங்கு இருக்கும். அந்த குரங்கு பாத்தீங்கன்னா கண்டமணி சொரியும். அந்த குரங்கை பாக்குறதுக்கு கூட்டு வரும், ஏ குரங்குடா, ஏ குரங்குடா அப்படின்னு. அது போலதான். அதுக்கு நான் உங்களை குரங்கா சொல்லல, அதனால தெரிஞ்சுக்கோங்க, நான் உங்களை குரங்குன்னு சொல்ல வரல. அதே போல உங்களுடைய நீங்க பார்க்கக்கூடிய ஒரு பார்வைக்கு வைக்கக்கூடிய ஒரு பொருள், காட்சி பொருள், அதுதான் உண்மை. அந்த காட்சியில இருந்து வெளியே வந்து, திரைக்காட்சியில இருந்து வெளியே வந்து மக்களுக்கு களக்காட்சி செய்யணும். அப்பதான் ஆட்சி செய்ய முடியும். காட்சியில இருந்தே வெளியே வர முடியாத நீங்கள் எப்படி ஆட்சிக்கு வருவீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த தற்கொலை தம்பிகளுக்கு, தற்கொலை அணில் குஞ்சுகளுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, தயவு செய்து என்னடா போக்கு இது, தூக்கி எறிங்க. திரும்ப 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 வெக்கமால மூச்சு முட்டி ஒரு ஆர்ப்பாட்டம்னா எப்படி இருக்கணும்? எல்லாரும் சொல்லிட்டாங்க ரெண்டு நிமிஷம் தானே பேசுனேன் அப்படின்னு. அதை நான் சொல்ல விரும்பல. ஏன்னா உனக்கு பேச தெரியாது, அப்படியே கொடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு மேல கொடுத்தாலும் மறந்துடுவேன். நான் திருக்குறள் மாதிரி இருக்கணும், நான் ஏழு அடியில இருக்கணும், சக்குன்னு முடிச்சு சக்குன்னு இறங்கி போயிடணும். இதுதான் உங்களுடைய இது. அரை மணி நேரத்துல ஒரு மாநாடு முடிஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிருக்குன்னா அது உங்க ஆர்ப்பாட்டம் தான், பெரிய ஆர்ப்பாட்டமா இருந்திருக்கும். எதுக்கு இந்த வேலை? எவ்வளவு பேரோட சாப கேடுங்க நிறைய. அதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன ஒரு தோணுச்சுன்னா, அந்த தற்குறியெல்லாம் பாக்குறோம்ல, ஆ ஊன்னு கத்திக்கிட்டு மரத்தை குத்திக்கிட்டு, அவன் மரத்தை குத்தும் போது ஒரு இடிக்கடி இடிச்சு மின்னல் விட்டு இந்த மரம் எல்லாம் கருகாதா அப்படின்னு தோணுது. ஏன் நாட்டுக்கு பாரம் போய் தொலை.
ஆ விஜய் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு ரசிக மனப்பான்மை வர அவருக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், என் அப்பா அத்தா எல்லாத்தையும் செய்வேன். ஒருத்த வந்து பொண்டாட்டி நகையெல்லாம் வித்துருந்து பார்க்க வந்தான் பாரு, அதெல்லாம் நாட்டுக்கு பாரம், டக்குன்னு ஒரு பூகம்பம் வந்து உள்ள போயிடாதா அப்பெல்லாம் எதிர்பார்க்கிறேன். வேற என்ன பேச முடியும்? இவர்கள் மத்தியில தான் இவங்களுக்கு நாடு மண்ணு சோறு உயிர் அப்படின்னு போட்டு எங்க தொண்டை தண்ணியெல்லாம் போட்டு கத்துக்கிட்டு நம்ம பேச வேண்டிய சூழல் இருக்கு. எல்லாரையும் சொல்லல, இது போல அறவேக்காடுகளுக்கு நம்ம சொல்றோம். கொஞ்சமாவது ஒரு சுய சிந்தனை வேணாமா? சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் வேணாமா? கேவலமா கேவலமா இல்ல, முத இதெல்லாம் சரி செஞ்சு அவங்களை சீர்திருத்து, உன் ரசிக குஞ்சுகளை சீர்திருத்திய பிறகு நீ இந்த தமிழ்நாடு மக்களுக்கு சீர்திருத்தத்தை கொண்டு வா, ஆட்சியை கொண்டு வந்து. அதை விட்டுட்டு கேவலப்படுத்திட்டு இருக்காதீங்க. நல்லா இல்ல. நாங்களும் நானும் உங்களை திட்டக்கூடாது, தவிர்த்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். கருமம் அந்த காணொலி முகநூலை திறந்தாலும் சரி, வலையொலியை திறந்தாலும் சரி, நீ பேசுற ரெண்டு நிமிஷத்தோட வச்சு செய்யறாங்க. பெரிய ஆளுமை கொண்ட விஜயகாந்தையே சல்லி சல்லியா நொறுக்கணும். இதுக்கெல்லாம் தனி திறன் வேணும், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. செல்லா காசுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அது மாதிரி ஆயிருக்கேன். எவனோ உங்களை வந்து தவறா, ஏய் நீ தான் அடுத்த ஹீரோ, உங்களை படத்துல வந்து உங்க அப்பா சொல்லிட்டாரு நீ தான் அந்த சினிமால ஹீரோ, நீ தான் அந்த சினிமால சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி எவனோ ஒருத்தன் நீ தான் அடுத்த சிஎம் சொல்லிட்டான். தயவுசெய்து தூக்கி போட்டு வாங்க, நிகழ்காலத்துக்கு வாங்க. உங்க மூளையை கலட்டி கழுவுங்க, இந்த தண்ணிலையாவது கழுவி திரும்ப வச்சுட்டு நாம யாரு, நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நாம் பணம் கோடி கோடியா நீங்க சம்பாதிச்சாலும் ஒரு ஒரு எதிர்க்கக்கூடிய திறன் வேணும். ஸ்டாலினை பார்த்து குரல் கொடுக்கணும். யாருக்கு ஒரு தவறு செய்யணும், அந்த தவறுக்கு எதுக்கா அநீதிக்கு எதுக்கா குரல் கொடுக்கணும். அந்த இடம் உங்கள்கிட்ட இல்ல. நீங்க எதுக்கு சாரு சாரு நிக்கிறனே சாரு, நீங்க சாரி கேட்க கூடாது சாரு அப்படின்னு எதுக்கு? தயவுசெய்து விட்டுட்டு வேற வேலைனா பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை என்ன செய்வோம். அதுக்கு முன்னாடி நிறைய ரசிக குஞ்சுகள் நம்மளை கத்தும், உண்மை அதுதான். தயவு செய்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என் உடன் பிறந்தார்களா பார்த்து சொல்றேன், கொஞ்சமாவது நிகழ்கால உலகத்துக்கு வாங்க. நம்ம எங்க பயணப்பட்டுட்டு இருக்கோம், நம்ம என்னென்ன கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. பார்த்துட்டு வழக்கம் போல கழுவுறத கழுவுங்க. நன்றி.